முதல் கட்ட நிவாரணமாக அந்த குற்றவாளி கட்டோடு இருந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
நிவாரணம் கொடுத்துருக்காங்க. என்ன நிவாரணம் கொடுத்தீங்க?
கால் உடைச்சிருக்கதா சொல்றாரு.
கால் உடைஞ்சது நிவாரணமா? சரி, உடஞ்ச காலுக்கான எக்ஸ்ரே வெளியிடுங்க பார்ப்போம். இவ்வளவு கட்சி போராடுச்சு சார், என்ன நியாயம் கிடைச்சிருக்கு சொல்லுங்க? என் ரிசல்ட்?
அவர் தான் கைது செய்யப்பட்டார்ல.
அவன் தான் பிரச்சனை இல்லையா? அவன் சின்ன மாமா, கார்ல வந்தவன் பெரிய மாமா, இவன் கூட வந்த இன்னொரு மாமா எங்க? இவனுங்கெல்லாம் சேர்ந்து யாருக்கு மாமா வேலை பார்த்தானுங்க? யார் அந்த இவன் கூடயே ஒரு சுத்தினா பாருங்க, ஞானசேகரன் கூடயே, அவன் யார் என்ற தரவுகள் வெளியில வரவே இல்லை. இவன் யாருன்ற தரவே வந்து நீ இந்த அரசியல் ஆக்கின பிறகுதான் வெளியே வந்துச்சு. நைட் ஆனால் கொள்ளடிக்கிறான், சொகுசா 3 ஏக்கர்ல சொகுசு வீடு வச்சிருக்கிறான், மாசு மச்சான் மாதிரி கூட சுத்திக்கிட்டே இருக்கிறான். மாசு வந்து அவர் வீட்டுக்கு போய் சாப்பிட்றதா இருக்கட்டும், திமுகவுடைய எல்லா நிகழ்வையும் கலந்து கொள்வதாக இருக்கட்டும், கட்சி கொடியாக இருக்கட்டும், இது எல்லாம் அரசியல் ஆக்கியதால் தான் மெரினா பீச்சில் ஜல்லிக்கட்டுக்காக அந்த இடத்தில் ஒரு நபர், ஒரு பெண் அடையாளப்படுத்தப்பட்டார். யார் சார்?
ஜூலி.
டக்குன்னு கேப்சர் ஆகுது பார்த்தீங்களா? ஜூலி அடையாளப்படுத்தப்பட்டார். அதிமுக, பாமக, பிஜேபி, டிவிகே, நாம் தமிழர், இவ்வளோ நபர்கள் போராட்டிருக்காங்க. இத்தனை பெண்கள் இதில் எவ்வளோ பேர் போராட்டிருக்காங்க. இதில் எந்த பெண்ணாவது தனிப்பட்ட முறையில் எங்கேயாவது விளம்பரம் பட்டு நீங்கள் பார்த்தீங்களா? இவங்க வெக்கம் இல்லாமல் ஸோ அரசியல் படுத்தப்பட்ட போதுதான் நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்தது. நீதிமன்றம் வழக்கை எடுக்கிறதுக்கு காரணமே அரசியல் ஆக்கின பிறகுதான். அரசியல் தெரிந்த நபர்கள் உள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்ம கேதர் பண்ணதுனால சொல்கிறோம். இது உதயநிதிக்காக நடக்கப்படக்கூடிய நாடகம். உதயநிதி அவர்களுக்கு யாரெல்லாம் இடையூறாக இருக்கிறார்களோ, அவர் அடுத்து சிஎம் வருவதற்கு யாரெல்லாம் கட்சிக்குள்ள தடையாக இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேர் மீதும் இனி ED வரும், ஐடி வரும். எனக்கு தெரிஞ்ச அடுத்த முறை வந்து யாருக்கு சீட்டு கொடுப்பாங்கன்னா சேகர் பாபு கொடுப்பாங்க, மூர்த்திக்கு கொடுப்பாங்க. ஆனால் KKS சாருக்கோ, துரைமுருகனுக்கோ, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்முடிக்கோ, இந்த போல் வந்து கீதா ஜீவனுக்கோ.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து rawathar ibrahim இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
திமுகவினுடைய மூத்த அமைச்சர், அவருடைய மகன் கதிரானந்த் 2 பேர் வீடுகள்லையும் காலையிலிருந்து சோதனை போயிட்டு இருக்கு.
ம்
இப்போது அவர் வீடுகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அதிகமாக அந்த மணல் விஷயத்துலேருந்து பல விஷயங்கள் இந்த விஷய duraimurugan குறித்து பேசப்பட்டு வந்துச்சு. இப்போ இந்த ரைடுக்கு பின்பு 2019 அந்த காலகட்டத்தில் தேர்தல் சமயங்கள் நடந்ததுன்னு சொல்கிறாங்க.
ம்
இந்த ரைடுக்கான காரணம்னா இதனுடைய அரசியல் எப்படி, இது பின்னாடி இருக்க அரசியலையும் பார்க்க வேண்டியது இருக்கா?
உதயநிதி அவர்களுக்கு யாரெல்லாம் இடையூறாக இருக்கிறார்களோ, அவர் அடுத்து சிஎம் வருவதற்கு யாரெல்லாம் கட்சிக்குள்ள தடையாக இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேர் மீதும் இனி ED வரும், ஐடி வரும், எல்லா வழக்குகளும் பாயப்படும். வழக்குகள் நிலுவையில் நின்று எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர்கள் வந்து குற்றவாளிகளாக கிட்டத்தட்ட இருக்கும் பொழுது அவர்களுக்கு சீட்டு மறுக்கப்படும். கிட்டத்தட்ட இது உதயநிதிக்காக அரங்கேற்றப்படக்கூடிய அத்தனை விஷயமும் இது உதயநிதிக்காகவே நடக்கிறது, உதயநிதியால் நடக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் வந்து இது அதற்காக இவங்க மோடியோட இணக்கமாக போய் மோடி மூலம் வந்து EDயை வர வச்சாங்க, ஐடியை வர வச்சாங்களா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது.
தனக்கு எதிராக இவர்கள் இருக்கிறார்கள். இவங்க ரஜினிகாந்தை வச்சு சொல்லி பார்த்தாச்சு, Duraimurugan லாம் பிரச்சனையாக இருக்காருன்னு கேட்கல.
ம்.
ரஜினிகாந்த் பல்லு போன பிறகு நீ நடிகர்னு இவர் பேசுகிறாரு. ஏன்னா கலைஞரோட பயணப்பட்ட நபர் அவர். அவருக்கு எல்லா சூட்சமும் தெரியும். நியாயமாக உதயநிதிக்கு வந்திருக்க வேண்டிய பதவி அவருக்கு வர வேண்டிய பதவி துணை முதலமைச்சர் பதவி, அதுவும் இல்லைன்னும் பொழுது இன்றைக்கு உதயநிதி அவருக்கு தனியாக கலைஞர் போல் வந்து அவரும் தனியாக ஒரு டீம் ரெடி பண்ணுறாரு.
ம். ம்.
அன்பில் மகேஷ்லேருந்து இப்போ டிஆர்பி ராஜாலேருந்து இது போன்ற ஒரு நபர்களை ரெடி பண்ணுறாரு. ஸோ அந்த பேட்ச்மேட்டில் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது சீனியர் மோஸ்ட் பேட்ச்மேட்.
ம்.
இவர்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும்னா பெரிய சிக்கல் உள்ளாகுது. ஏன்னா அவங்க மகனும் வேறுன்னு இருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அமைச்சரும் திமுக அமைச்சரும் அந்தந்த தொகுதியை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. அப்போது நம்ம நேரடியாக அந்த அமைச்சரை நம்ம வந்து முறைச்சிக்கிட்டோம் பொழுது அந்த தொகுதியில் வேற யாருன்னாலும் திமுக தோத்துரும். அப்போ திமுக ஜெயிக்கணும், உதயநிதி தான் அடுத்து முதலமைச்சர் கேண்டிடேட்டை வரணும், கட்சியோட தலைவராக தலைமை பொறுப்பை ஏற்கணும்.
ம்.
அதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய நபர்கள் மீது என்ன இருந்தால் ரொம்ப சிம்பிளாக முடிச்சு விடலாம். அவர்கள் மீது வழக்கு இருக்கு, வழக்கில் இருக்கிறதுனால எங்களால் வந்து சீட்டு கொடுக்க முடியல.
ம்.
இவ்வளவுதான் யதார்த்த உண்மை. மற்றபடி
இல்ல, நீங்க சொல்ற மாரி ஒரு இன்கம் டாக்ஸ் ரெய்டுன்னா நீங்க சொல்றத புரிஞ்சுக்க முடியும். மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருக்குன்னு.
ம்
இடியை பத்தி பல விமர்சனங்கள் கடந்த காலங்களிலே வந்திருக்குது.
ம்
இடிங்கிறது எப்படி அரசியலா பயன்படுத்தப்பட்டிருக்குது, எப்படி ED raid போன இடங்கள்லாம் பத்திரப்பதிவுல எப்படியெல்லாம் பணங்கள் வந்திருக்கு, ஒரு இடிங்கிறது பாஜகவுடைய கைப்பாவையாக இயங்கி இருக்கு அப்படிங்கிற விமர்சனங்கள் கடந்த காலங்களில் வந்திருக்குல்ல.
ம்
இப்ப திமுக மேல நடந்திருக்கக்கூடிய ஒரு திமுகவுடைய அமைச்சரும் நடந்திருக்கிறதா, ஒரு திமுகவுடைய அடுத்த ஜெனரேஷன் ஒருவராக வரக்கூடியவரோட எப்படி ஒப்பிட்டு புரிஞ்சுக்கிறது?
சார், இவங்க கையில் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிய வச்சிடறேன். ஒரு முதலமைச்சர் கையில் உளவுத்துறை இருக்கா இல்லையா?
ம்.
ஒரு உளவுத்துறை நினைச்சா எல்லா தரவுகளையும் எடுக்க முடியுமா முடியாதா? முதலமைச்சர் இருக்கிற எல்லா அதிகாரமும் துணை முதலமைச்சருக்கு இருக்கா இல்லையா? உதயநிதி அவர் தலைமையில் எல்லா ஆதாரங்களையும் எடுத்து ஏன் அங்கே அனுப்பிச்சிருக்க கூடாது?
ம்.
ஏன் ED அலுவலகத்திற்கும் ஏன் மோடிக்கும் ஏன் பிரதமருக்கும் வேறு நபர்களை வச்சு அனுப்பிச்சு?
ரொம்ப ரொம்ப அதிகமான கற்பனைகளை நம்ம வைக்கிறோமா இந்த விஷயங்களை?
இது கற்பனை, இது உங்களுக்கு கற்பனையாக தான் தெரியும். யதார்த்தமானா இதுதான்.
ம்.
இது எப்படி நீங்கள் கற்பனைன்னு சொல்ல முடியும்?
எந்த முகாந்திரத்துல இப்படி ஒரு குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க?
எந்த முகாந்தரம்னாக்கா நாளைக்கு உதயநிதிக்கு தலைவலியாக இருக்கிறது இந்த சீனியர் மோஸ்ட் நபர்கள் தான்ன்றது தான் முகாந்தரம், முதல் முகாந்தரம். ரெண்டாவது, அவர் மீது ஏற்கனவே வழக்கு இருக்குன்றது அவருக்கு மேலும் ஒரு சாதகமாக இருக்கிறது. 2019 வழக்காக இருக்கட்டும், அதை தாண்டி வந்து பெண்களை வந்து எவ்வளோ கொச்சையாக பேசினான்றதுக்கு துரைமுருகனுக்கும் அவருடைய கதிரானந்துக்கும் பெரும் பங்கு இருக்குது. எந்த அரசியல் தலைவரும் இந்த வார்த்தையை சொல்ல மாட்டான்.
ம்.
ரகசியமாக பாய் ஃப்ரெண்டு வச்சுக்க, அம்மாவுக்கு 1000 பொண்ணுக்கு 1000 ரகசியமாக பாய் ஃப்ரெண்டு வச்சுக்க, சினிமாவுக்கு போ, ஊர் சுத்துன்ட்டு. ஒரு தகப்பன் ஸ்தானத்துலேருந்து பேச வேண்டிய ஒரு அமைச்சர் வந்து ஒரு அமைச்சர் ஸ்தானத்துலேருந்து கூட பேசாமல் கிட்டத்தட்ட எவ்வளோ இழிவாக இங்கே இருக்கக்கூடிய தமிழ் பெண்களை வந்து சொல்கிறாரு.
ம்.
இதோடைய விளைவு அவர் பெற்று போட்டது, அதுவும் அதே தான் பேசுச்சு.
ம்.
என்ன பொண்ணுங்களாம் பணம், என்ன லேடிஸ்லாம் பளபளன்னு இருக்கீங்க, பொம்பளைங்களாம் 1000 ரூபா வந்துருச்சான்ட்டு, புரியுதுங்களா? ரெண்டாவது, இவர் இந்த வாரிசு வாரிசாக வரக்கூடிய நபர்கள் தகுதி இல்லாத நபர்களாகவும் தனக்கு நல்லா புரிஞ்சுக்கங்களேன். தனக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நபர் தான் எப்பயுமே ஒரு கட்சி தலைமை வச்சுக்க விரும்பும்.
ம்.
கலைஞருக்கு சாதகமாக இருந்தால் duraimurugan ஓகே, அதனால வந்து அவருக்கு விசுவாசமாக இருந்தாங்க, ஸ்டாலினோட நண்பராகவும் இருக்கிறான்றதெல்லாம் ஓகே. ஆனால் உதயநிதிக்கு அந்த பேட்சுக்கும் செட் ஆகாது. செட் ஆகலைன்னும் பொழுது உதயநிதியை இவர் ஏற்கிற மறுக்கிறார், இவர் உதயநிதியை ஏற்க மறுக்கிறாங்க.
ம். உதயநிதி இவர் ஏற்க மறுக்கிறார்.
ரெண்டு பேருமே இந்த பிரச்சனை இருக்கு.
ம்.
அப்போ இந்த சிக்கலை வந்து ரொம்ப அழகாக கையாளணும். ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளேயும் திமுக காரனுக்கு அதிருப்தி வரக்கூடாது, நம்பர் 1.
ம்.
கட்சிக்குள்ள பெரிய பிளவு ஏற்படக்கூடாது. நாளைக்கு இவங்க திமுக நபர்களை எதிர்கட்சி கூட சேர்ந்து நம்ம கட்சிக்காரனை தோக்க வைக்கிற வேலை செய்யக்கூடாது. அப்போ சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணணும்? பிஜேபி மேலே பழி அழகாக போடலாம். இடி வந்திருக்கு, பிஜேபி பழி வாங்கக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் உள் வேலை செஞ்சது யாராக இருக்கும்னா திமுக உதயநிதி சார்பாகத்தான் செய்யப்பட்டிருக்கு.
ம். இப்ப அடுத்த கட்டமா இது என்ன நடக்கும்? இப்ப ED raid நடக்குது. இப்ப செந்தில் பாலாஜி கேஸ்ல இதே ED raid நடந்துச்சு.
ம்
ரைடு முடிஞ்ச உடனே அவர் கைது செய்யப்பட்டார்.
ம்
இப்போ duraimurugan விஷயத்துல அப்படி ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல மணல் விஷயமும் இதோட சேர்த்து நோண்டுவது வாய்ப்பு இருக்கா? எப்படி இதோட அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்?
தற்போதுக்கு ஒரு கடுகளவு கூட duraimuruganுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது.
ம்.
ஆனால் இந்த விவகாரம் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இன்னொரு தரப்பிலிருந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்படும். 5 IAS அதிகாரிகள் மணல் வழக்கிற்காக ED அலுவலகத்தில் அமர்த்தப்பட்டார்கள். அந்த விசாரணை என்ன ஆயிடுச்சு? 2019 கிட்டத்தட்ட 200 ஏக்கர் கதிரானந்தம் அவர் கூட இன்னொரு நபரும் சேர்ந்து இந்த இடத்த வந்து விற்றாங்க அப்படின்னு இன்னொரு வழக்கு இருக்குது. அப்புறம் அன்றைக்கு அவர் வீட்டில் கையகப்பட்டப்பட்ட ஒரு பணம் இருக்குது. ரெண்டாவது, நீர்வளத்துறை அமைச்சர் இது வரைக்கும் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதாவது என்ன சொல்கிறது, இந்த மணல் விவகாரங்கள்ல போலியான நம்பர் பிளேட் மூலம் பல லாரிகள் ஓடினதாக இருக்கட்டும், போலி பில்லு கையெழுத்து போட்டதாக இருக்கட்டும், பல டன்கள் வந்து மணல் அள்ளப்பட்டதாக இருக்கட்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பை வச்சு மணல் அள்ளினதை சர்வே பண்ணாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
கிட்டத்தட்ட ஒட்டு மொத்தமாக இவர் மீது இருக்கக்கூடிய எல்லா கரப்ஷனையும் ஈஸியாக யாரால் எடுக்க முடியும்? இங்கே இருக்க உளவுத்துறை எடுக்க முடியும். எங்கே அனுப்பலாம், யார் நமக்கு பிரச்சனை இருக்குன்னு அனுப்பிச்சிட்டாக்கா இதை சைலண்ட்டாக மூவ் பண்ணும்போது duraimurugan நினச்சிக்கிட்டு இருப்பாரு, இது பிஜேபி பழி வாங்குதுன்ட்டு.
ம்.
ஆனால் உள்ளே இருந்து வேலை செய்கிறது உதயநிதிக்காக ஒரு வேலை இங்கே அரங்கேற்றம் நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, குடியார்த்த குமரன் நினைக்கிற ஒரு பேர்.
ம்
அவர் தொடர்ந்து duraimuruganுக்கு எகெயின்ஸ்டா பல விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. அவருக்கு அவர் மகனுக்கு எதிராக 30,000 கோடின்னு ஆடியோக்கள் வெளியே வந்துச்சு.
ம் ம்
60,000 கோடிக்கு மேல அவங்க கொள்ளைகள் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவரே சொல்லியிருந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு.
ம்
இப்போ இதுல வந்து அப்படி என்ன அந்த மாதிரியான கொள்ளைகள் செஞ்சவங்களா அவங்க? இந்த மாதிரியான வரக்கூடியது திமுக குள்ளே இருந்தே இருந்த ஒருத்தர் வந்தாரு. இது எப்படி இப்போ பாக்குறது?
கிட்டத்தட்ட ஆற்றுப்படுகையில் மணல் இல்லைன்றதை நம்ம கண்கூடாக பார்த்தோம். காவேரியில் தண்ணீர் வராமையே இங்கே மண் அள்ளப்பட்டதையும் பார்த்தோம். இன்றைக்கு இதை தாண்டி duraimurugan மீது இருக்கக்கூடிய வழக்கை நம்ம பார்த்தோம். போன முறை ED அதிகாரிகள் வந்து 5 பேரை வந்து IAS அதிகாரியை உட்கார வச்ச பொழுது ஸ்டாலினை விட்டு இறைப்பணியாத இரட்டையர்கள் போல வந்து எந்த நேரமும் ஸ்டாலின் கூடயே பயணம் பண்ணி அவர் கார்லேயே போனதையும் பார்த்தோம். ரஜினியை வச்சு பேச வச்சதுக்கப்புறம் ஒரு முரண் ஏற்பட்டதை பார்த்தோம். சமீபமாக வந்து ஒரு duraimuruganகிட்ட கேட்கப்பட்ட கேள்வி, துணை முதலமைச்சர் பதவியை உங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான், அது வந்து அவர் கொடுத்துட்டாங்களா, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னப்போ ஐயா அதை பற்றி எனக்கு கேட்காதீங்கன்னு சொன்ன விஷயம். நெருப்பு இல்லாமல் எதுவுமே இங்கே புகையாது. அப்போ எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னாக்கா இது வேற ஒரு வடிவம் போடுது. ஈஸியாக வந்து பிஜேபி மேலே வந்து அழகாக பாலை திருப்பி விட்டுட்டு மத்திய அரசு பழிவாங்கும் நோக்கத்தை செய்கிறதுன்னு இங்கே ஒரு நாடகம் போட்டுட்டு இந்த வழக்குகள் துரிதப்படுத்தப்படும் பொழுது, அண்ணே உங்களுக்கு தான் பதவி கொடுக்கலாம், உங்களுக்கு தான் எம்எல்ஏ சீட் கொடுக்கலான்னு இருந்தோம், உங்களை எப்படி நாங்கள் தவிர்க்க முடியும், ஆனால் வழக்கு உங்கள் மீது இருக்குது.
இது சீனியர்ல ஓரம் கட்டுவதற்கான ஒரு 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 மைண்ட் மேப், ஒரு மாஸ்டர் பிளான்.
பக்கா மாஸ்டர் பிளான் சார். உங்களுக்கு வந்து உங்கள் மீது வழக்கு இருக்குது, உங்கள் மீது எந்த நேரம் வேணாலும் உள்ளே வரும், கேஸ் வரும், நாளைக்கு திருப்பி ஒரு பை எலெக்ஷன் நடத்த முடியாது, நம்ம சீட் அந்த நேரத்தில் வந்து ஒரு எம்எல்ஏ எல்லாம் வெளியில் உள்ளே போயிட்டாக்கா திருப்பி வந்து ஆட்சி கூட கலையறதுக்கு ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படலாம், ஏற்கனவே இன்றைக்கி இருக்க பிரச்சனை வேறு மாதிரி போய்கிட்டு இருக்குன்ட்டு எல்லாம் எலெக்ஷனை ஒட்டி இப்போவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ செஞ்சால் தான் வேலையை கிளியர் கட்டாக நீங்கள் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அடுத்த முறை வந்து யாருக்கு சீட்டு கொடுப்பாங்கன்னா சேகர் பாபு கொடுப்பாங்க, நிச்சயமாக சேகர் பாபு கண்டிப்பாக கொடுப்பாங்க, மூர்த்திக்கு கொடுப்பாங்க. ஆனால் KKS சாருக்கோ துரைமுருகனுக்கோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்முடிக்கோ இந்த போல் வந்து கீதா ஜீவனுக்கோ எல்லாம் கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. இவர்கள் மீது எல்லார் மேலும் வழக்கு இருக்குது. இதை தூசி தட்டி விட்டாலே போதும். இவர்கள் யார் மீதெல்லாம் வழக்கு இருக்கோ அந்த வழக்கை தூசி தட்டி விட்டு கிட்டத்தட்ட மிகப்பெரிய நெருக்கடி. ஒரு நல்ல வேலைக்கு கனிமொழி எம்பியாக போயிட்டாங்க. எம்பியா இல்லாமல் எம்எல்ஏ வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கனிமொழி சொல்லி நேரம் முடிஞ்சிருக்கும். 2G வழக்கில் தேவையான ஆதாரத்தை தாண்டி பல விஷயங்களை எடுத்து கனிமொழியை முடிச்ச ஒரு வேலையும் அழகாக திமுக தலைமை செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி.
ம்.
அப்படின்னும் போது இது திட்டமிட்டு உள்ளடி வேலை, இது அழகாக உதயநிதிக்காக அரங்கேற்றம் பண்ணுறது.
ம்.
ஆனால் உங்களுக்கு யதார்த்தத்தை நீங்கள் இப்படி பார்ப்பீங்க. அரசியல் தெரிந்த நபர்கள் உள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்ம கேதர் பண்ணதுனால சொல்கிறோம், இது உதயநிதிக்காக நடக்கப்படக்கூடிய நாடகம். நாடகம்னு சொல்கிறத விட நடக்கிறது யதார்த்தம், நாடகம் கிடையாது. செய்ய வச்சாச்சு, தரவுகளை அனுப்பிச்சாச்சு, ப்ரெஷர் கொடுத்தாச்சு, சீனியர் மோஸ்ட் லாயர்லாம் அதை பற்றி அங்கே பேசியாச்சு, யார் யாருக்கெல்லாம் தரவுகள் போகணுமோ அங்கங்கே போயாச்சு.
ம். ம். சரி. இப்போ அதே போல மாணவி விவகாரம் தொடர்ந்து பேசும்பொருளாக தான் இருக்கு. சேகர் பாபு அவர்கள் இது குறித்து ஒரு கேள்வியை எழுப்புறாரு. எதிர்க்கட்சிகள் இதை வைத்து ஒரு அரசியல் செய்யறாங்க, மாணவிகளுக்கு ஒரு பாதிப்பு, அவங்களுக்கான நீதின்னு இல்லாம இதை வச்சு ஒரு விளம்பரத்துக்காக அரசியல் செய்யறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. நீதிமன்றமும் இதே இது வேற வார்த்தைகள்ல சொல்லியிருக்காங்க. எதிர்க்கட்சிகள் இந்த மாணவி விவகாரம் வச்சு அரசியல் செய்யறாங்க.
இவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சேகர்பாபு பதிவு செய்யாமல் தவிர்த்திருக்கலாம்.
ம்.
நீங்கள் ஒரு பெண்ணுக்கு தகப்பன், உங்கள் பெண்ணும் வெளியில் வந்து எவ்வளோ கதறினாங்கன்ற செய்தியை நம்ம பார்த்தோம். இதை தாண்டி அந்த மெரினா போராட்டம் நடந்துச்சு ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
மெரினா பீச்சில் ஜல்லிக்கட்டுக்காக அந்த இடத்தில் ஒரு நபர், ஒரு பெண் அடையாளப்படுத்தப்பட்டார். யார் சார்?
ஜூலி.
டக்குன்னு கேப்சர் ஆகுது பார்த்தீங்களா? ஜூலி அடையாளப்படுத்தப்பட்டார். அதிமுக, பாமக, பிஜேபி, டிவிகே, நாம் தமிழர், இவ்வளோ நபர்கள் போராட்டிருக்காங்க.
நாம் தமிழர்.
இத்தனை பெண்கள் இதில் எவ்வளோ பேர் போராட்டிருக்காங்க. இதில் எந்த பெண்ணாவது தனிப்பட்ட முறையில் எங்கேயாவது விளம்பரம் பட்டு நீங்கள் பார்த்தீங்களா?
ம்.
இதை தாண்டி ஒட்டுமொத்த சமூகத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாக களத்திற்கு வர முடியாத பல நபர்கள் தன் ஆதங்கத்தை வலைதள வாயிலில் கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பதிவுகள் எக்ஸ்தலத்தில் பதிவுகள் மூலமாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெண் பிள்ளைகளும் கதறி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு மோசமான சூழல் இருக்குன்றது இவங்க வெக்கம் இல்லாமல் விளம்பரம் தேடுறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
திமுக ஒரே வரியில் சொல்லணும்னாக்கா, நீங்கள் இந்த யதார்த்த சொல்லாடலில் கேட்டிருப்பீங்க, பொம்பளை பிள்ளை பெற்று வச்சுட்டு வயிற்று நெருப்பு கட்டிட்டு இருக்கேன் ஐயா, யார்கிட்ட கை பிடிச்சி கொடுக்குற வரைக்கும் வயிற்று நெருப்பு கட்டிட்டு அலையிறோன்னு சொல்லுவாங்க. அந்த நெருப்பு என்ன தெரியுமா? உதயசூரியன். இப்போல்லாம் இப்போ எப்படி கதறாங்கன்னா, இன்னைக்கு திமுக காரன் பார்வை பற்றாமல் என் புள்ள இருந்தாலே போதும் தப்பிச்சுக்கும் அப்படின்ற ஒரு சூழல் தான் யதார்த்தம் போய்க்கிறது.
இது ரொம்ப ஒரு உச்சபட்ச வார்த்தைகள் இல்லையா? திமுக காரங்கனாலே அப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு.
உச்சபட்ச அதிகாரம் தமிழ்நாட்டில் வந்து காவல்துறைக்கு இருக்குதானே? அந்த காவல்துறை செவலை சேர்ந்து அரைச்சது யாரு?
இல்ல ஒரு ஏதோ ஒரு கட்சியினுடைய ஒரு ஊழியர்கள் செய்யலாங்க. ஒரு ஊழியர் செய்யலாம். கட்சியில இருக்க ஒரு பெரிய கட்சியா இருக்காங்கன்னா அதுல பல பேர் இருப்பாங்க.
ம் ம் ம்
அதுல யாரோ ஒருத்தர் செய்யறாரு. அதுக்கு அந்த கட்சி உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. காவல்துறை விஷயங்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படிதான் நம்ம பார்க்க முடியுமே தவிர ஒரு கட்சியை நீங்க பிராண்ட் பண்றீங்களே அந்த மாதிரி.
இன்னைக்கு ஒரு அமைச்சர் பேசியிருக்கார் சார், அந்த எருமாடை கூப்பிடுங்கன்னு சொல்லி பேசியிருக்காரு. தெரியுமா யாருன்னு?
ம்.
ஊடகம் முன்னாடி நின்றுக்கிட்டு ஊடகம் பேசிகிட்டு இருக்கு. யார் சார் அவர்? பார்த்தீங்களா?
இல்ல இல்ல.
நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எகையா பரசுராமங்க எருமடானே பேப்பருங்க. எகையா பரசுராமங்க எருமடானே பேப்பருங்க பரசுராமங்க.
ம்.
விடுதலை படத்தில் ஒரு வசனம் வரும், நீ கூப்பிட்றதுலடா என் பேர், நான் சொல்கிறதாண்டா என் பேருன்னு.
ம்.
சமூக நீதி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இன்றைக்கும் வந்து எருமாடா நின்றுட்டு நீ அமைச்சன்ற திமிரில் இன்றைக்கி பொதுவெளியில் ஒரு சக மனுஷனை நீ வந்து கேவலப்படுத்தக்கூடிய வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. பெண் காவலர் வந்து சப்புன்னு கன்னத்தை சேர்த்து அரைஞ்சது நீங்கள் தான். பெண்கள் மீது அத்துமீறல் செய்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் நீ தான். ரொம்ப சிம்பிள், தடுக்க வேண்டியது நீங்கள் தானே.
ம்.
தடுக்காமல் போன ஆட்சியில் வந்து இவ்வளோ பாலியல் குற்றச்சாட்டு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் மடை மாற்றக்கூடிய வேலை செய்யறது கேவலமான ஒரு போக்கு இல்லையா? அப்போது இன்றைக்கு திமுகவை இன்னொரு வரியில் யதார்த்தமாக சொன்னால், திமுகவும் 2000 ரூபாய் நோட்டும் ஒன்றுது.
ம்.
2000 ரூபாய் பெரிய வேல்யூ இருக்கிற மாதிரி இருக்கும். பயங்கரமான ஆளியாண்டு கடைசியில் 10 காசு மக்களுக்கு பிரயோஜனப்படாது. அது கரெக்டுங்களா? இன்றைக்கி யதார்த்தம் அதானே, அதுதான் திமுக காரன். அப்போது திமுக இப்படித்தான் இன்றைக்கு ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
சேகர் பாபுடைய இந்த கேவலமான அந்த பதிவு என்பது வெறுப்பின் உச்சமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா போராடக்கூடிய அத்தனை பெண்களையும் அத்தனை தாய்மார்களையும் இழிவுபடுத்தக்கூடிய வேலை. சரி, ரொம்ப சிம்பிள், மற்றவங்க கட்சிக்காரெல்லாம் விட்டுருங்க, மாணவ பிள்ளைகள் போராடினாங்கல்ல, அவங்க விளம்பரம் தேடினாங்களா?
ம்.
கல்லூரிகளை மாணவ பிள்ளைகள் வந்து போராடி நியாயம் கேட்டாங்களா, விளம்பரம் தேடினாங்களா? எதுக்கு பின்ன எதுக்கு உங்களை சேர்த்து தூக்கி அடிக்காமல் இருக்கிறானுங்க?
ம்.
புரியுதா? இப்போ எதுக்கு சேர்த்து தூக்கி அடிக்கிறாங்கன்ட்டு. இப்போ சேர் வந்திருக்கு, அடுத்து எது வரும்னு நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க.
நீதிமன்றமும் அதே விஷயங்களை கேள்வி எழுப்புறாங்கல்ல.
ம்
அதாவது இந்த விஷயத்தை வச்சு அரசியல் ஆக்காதீங்க அப்படிங்கிற நீதிமன்றமே நேரடியாக கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்
இப்ப இது அரசியலாக ஆகப்பட்டிருக்குது நீதிமன்றமே சொல்லும் போது.
அரசியல் ஆக்கப்படாமல் போனாக்கால் நீதிமன்றம் இந்த வழக்கை தானாக முன்வந்து எடுத்தது இல்லையா? அண்ணா பல்கலைக்கழக வழக்கு தானாக முன்வந்து எடுத்தது. தமிழ்நாட்டில் எத்தனை பாலியல் குற்றச்சாட்டு வன்புணர்வு தினமும் நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லாத்தையும் நீங்கள் முன் வந்து எடுத்தீங்களா?
ம்.
வழக்காக பதிவு செய்யப்படுகிறதா? 10 வயசு பொம்பளை பிள்ளைக்கு வந்து பாலியல் அத்துமீறல் நடந்த பொழுது காவல்துறை பெற்றோரை நிர்வாணப்படுத்தி அடித்தது. என்ன செய்தது நீதிமன்றம்?
ம்.
ம்.
என்ன சார் செய்தது அதுக்கு? ஸோ அரசியல் படுத்தப்பட்ட போதுதான் நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்தது. நீதிமன்றம் வழக்கு எடுக்கிறதுக்கு காரணமே அரசியல் ஆக்கின பிறகுதான். நீங்கள் நீதி வழங்குவதற்காக உள்ளே வந்தீங்க. தனியாக நீங்கள் வந்து ஒரு 3 பெண்களை போட்டு காவல்துறையை போட்டு ஒரு குழு அமைச்சிங்க. தேசிய மகளிர் ஆணையம் உள்ளே வந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா மனித உரிமை ஆணையம் இன்னும் உள்ளே வரவே கிடையாது. இன்றைக்கு எல்லா கட்சியும் வந்த பிறகும் கூட இவ்வளவு அழுத்தம் கொடுத்த பிறகு கூட இன்னும் அவன் மேலே குண்டாஸ் போடப்படல. அந்த காவல்துறையை தரவுகளை வெளியிட்ட காவல்துறையை வந்து கைது பண்ணல, அவர் மீது நடவடிக்கை எடுக்கல, அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணல. இவன் கூடயே ஒரு சுத்தினா பாருங்க, ஞானசேகரன் கூடயே, அவன் யார் என்ற தரவுகள் வெளியில வரவே இல்லை. இவன் யாருன்ற தரவே வந்து நீ இந்த அரசியல் ஆக்கின பிறகுதான் வெளியே வந்துச்சு. நைட் ஆனால் கொள்ளடிக்கிறான், சொகுசா 3 ஏக்கர்ல சொகுசு வீடு வச்சிருக்கிறான், மாசு மச்சான் மாடி கூட சுற்றிக்கிட்டே இருக்கிறான். மாசு வந்து அவர் வீட்டுக்கு போய் சாப்பிட்றதா இருக்கட்டும், திமுகவுடைய எல்லா நிகழ்வையும் கலந்து கொள்வதாக இருக்கட்டும், கட்சி கொடியாக இருக்கட்டும், இது எல்லாம் அரசியல் ஆக்கியதால் தான் எல்லா உண்மையும் வெளியில் வந்தது. அரசியல் செய்வதற்காகத்தான் இத்தனை கட்சிகள் இருக்கே தவிர பெண்களுக்கு எதிர்ப்பு ஏற்படக்கூடிய பிரச்சனையை கூட நாங்கள் பொத்திக்கிட்டு இருக்கணும்னாக்கா அரசியல் கட்சி தேவையில்லையே.
ம்.
அது எதுக்கு நீங்கள் சொல்றீங்க? இதை வந்து இன்றைக்கு இந்த நீதிமன்றம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டத்துறை, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையும் எதற்காக இருக்கு?
ம்.
ஒரு ஆட்சி, அந்த ஆட்சி அமைப்பு, அந்த கட்டமைப்புக்குள்ளே தான் எல்லாமே இருக்கு.
ம்.
கரெக்டுங்களா? ஒரு சட்ட விதிப்பு, ஒரு ஆட்சி இல்லைன்னும் போது இந்த இடத்துல வந்து வேற எதுவுமே தேவையில்லையா சார்? அப்போது எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாமே செய்ய வேண்டிய ஒரு தார்மீக கடமைங்கன்னு ஒன்று இருக்குல்ல. எதிர்கட்சி தவற விட்டுட்டீங்க, நீங்கள் குற்றவாளிகளுக்கு துணையாக நிற்கிறீர்கள் என்பதுதான் இன்றைக்கு எல்லா கட்சியோடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இன்றைக்கு எதற்காக எல்லா கட்சியில வந்து எல்லா மகளிர் அணியும் போராடுது? திமுக இருக்கக்கூடிய மகளிர் அணி ஏன் போராடல?
ம்.
அவன் திமுக இல்லைன்ட்டீங்கல்ல, அப்போ கனிமொழி போராட்டிருக்க வேண்டியதானே?
ம். இல்ல, அதான் இன்னொரு பார்வையும் இருக்கு.
ம்
இந்த போராட்டங்களை தமிழக அரசு ஒடுக்குகிறது அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது.
ம்
சேகர்பாபுமே இந்த கேள்வி கேட்கப்படுது.
ம்
அப்படி எதுவும் எந்த போராட்டங்களையும் நாங்க ஒடுக்கல அப்படின்ற மாதிரியும் சொல்றாருல.
ம்
தமிழக அரசு போராட்டங்களை ஒடுக்குதா?
ஒடுக்காம தான் நீங்கள் வழக்கு பதிவு செஞ்சீங்களா? காங்கிரஸ் போராடிய போது அவர்களை கைது செய்து அவர்கள் மீது வழக்கு, நாம் தமிழர் சீமானிலிருந்து அவர்கள் மீது அவர்கள் கைது செய்யப்பட்ட 300 பேர் மீது வழக்கு இருக்கிறது. அதிமுக மீது வழக்கு போட்டிருக்கீங்க. இன்றைக்கி வந்து டிவிகே நபர் மேலேயும் புஷியானந்த் சேர்ந்து அவர்கள் மீது வந்து இன்றைக்கி கைது பண்ணி நீங்கள் துண்டு பிரசங்கம் கொடுத்ததுக்காக வழக்கு போட்டிருக்கீங்க. எல்லார் மீதும் வழக்கு போட்டிருக்கீங்களா? அப்போ அது என்னது சார்?
ம்.
நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. அதிமுக ஆட்சியில்
இல்ல, தடையை மீறி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், அதுக்கான வழக்கு தானே. இதுக்கும் ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது போட்டிருக்காங்களா?
நீங்கள் அதிமுக ஆட்சியில் எவ்வளோ சுதந்திரம் இருந்துச்சுன்னு நான் சொல்லட்டுமா?
ம்.
அதிமுக ஆட்சி காலத்தில் மோடி வந்த பொழுது கோ பேக் மோடின்னு ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆச்சு. அன்றைக்கு அதிமுக எங்கள் எல்லா தார்மீக உரிமையும் போராடுவதற்கு கொடுத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் ஏர்போர்ட்டுக்கு வெளியில் திமுக முக்கிய எம்எல்ஏ எம்பி எல்லாமே இருக்கிறாங்க அந்த இடத்துல.
ம்.
நானும் இருந்தேன். எல்லா நபரும் ஏர்போர்ட்டுக்கு வெளியிலேருந்து போராடணும்.
ம்.
இந்த முறை மோடி வரும்பொழுது அதே மாதிரி கோ பேக் மோடின்னு சொல்லும்போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க போகிறோம்னு சொன்ன பொழுது கொடுக்கப்பட்ட இடம் காங்கிரஸ் போராடுவதற்கு. நல்லா பார்த்துக்குங்க, காங்கிரஸ் தான் கூட்டணியில் இருக்குது, பிஜேபி எதிர்த்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம் வள்ளுவர் கோட்டம். அங்கேயும் கைது பண்ணி எல்லாரும் மீது வழக்கு பதிவு செஞ்சீங்க.
ம்.
அப்போது திமுக இவர்கள் நினைக்கக்கூடிய சர்வாதிகார போக்கை மட்டும்தான் செய்வேன் கடைசி வரைக்கும். இவர்களுக்கு எல்லாரும் சொம்பு தூக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே அண்டான்னு ஒன்று குண்டா உருண்டுகிட்டு இருக்கும் தெரியுமா? என்னை சொம்பு அண்டான் சொம்புன்னு சொல்லாத அண்டான்னு சொல்லுன்ட்டு. அந்த அண்டா ஏன் இதை குறித்து பேசலை?
ம்.
ஒரு புழுவினின்னு ஒரு பொண்ணு சுற்றி இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
யாரு?
புழுவினி அப்படி தான் சொல்கிறாங்க. மதுவதினியாமே, மதிவதினி.
மதிவதனி. ம்.
அந்த பொண்ணு இது குறித்து வந்து பொங்கவே இல்லையே. இனி மணிப்பூருக்குலாம் அவ்வளோ பொங்குனியம்மா, ஏன் பொங்கலை?
ம்.
அந்த பொம்பளை பிள்ளையா தெரியலையா? இப்போ உனக்கு காது கேட்கலையா? கண்ணு தெரியலையா? என்னாச்சு உனக்கு? கோமாவுக்கு போயிட்டியா? ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
இதையெல்லாம் தாண்டி உச்சபட்சமாக ஒருத்தர் இருக்கார் சார். ஒரு பெரிய மீசை ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
கேள்விப்பட்டீங்களா அந்த பெரிய மீசை?
ம்.
ஈஷால நடந்ததுக்கு பயங்கரமாக பொங்குச்சு. அங்கே வந்து இது நடந்துருச்சான், அது நடந்துருச்சான், அது பண்ணிடுச்சான், இது பண்ணிடுச்சான்னு உன் கற்பனை அவுத்து விட்டேல, கண்ணுக்கு முன்னாடி நடந்திருக்குல. புலனாய்வு புலியாச்ச நீ தான் இப்போ ஏன் பொத்திக்கிட்டு இருக்கிற? நான் கேட்கல, ஊடகத்தில் வாயிலாக பொதுமக்களை எழுப்பக்கூடிய கேள்வி ஏதோ நான் கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க.
ம். ம்.
அப்போது நக்கீரன் கோபால் என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
ம்.
திமுகவுக்கு நீங்கள் தான் சொன்னீங்க சார், ஒரு சின்ன பிரச்சனை தெரிஞ்சுன்னா அதை ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய உண்மையை வெளிக்கொண்டு வரணும், அதை தான் கலைஞர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காருன்ட்டு. இப்போ கலைஞர் எந்திரிச்சு சொன்னாரா நக்கீரன் கோபால் கம்முன்னு தூங்குறா சார், வேணா என் பக்கத்துல வந்து கொஞ்ச நேரம் படுத்துக்க, தயிர் வடை வைப்பாங்க காலைல சாப்பிட்டுன்னு சொன்னாரா?
ம்.
ஏன் பேசலை?
ம்.
உங்களுக்கு புரியுதுங்களா? இன்றைக்கு இந்த போராளிகன்ற போர்வையில் மணிப்பூருக்காக பேசிய மானஸ்தர்கள் இன்றைக்கு வரைக்கும் வந்து வாய் திறக்கவே இல்லை. இவங்களுக்கு மானம் இல்லையா மனம் இல்லையான்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
அப்போது சமூகத்தில் திமுகவை சார்ந்து இருக்கக்கூடிய நபராக இருந்தால் அல்லது திமுக சப்போர்ட்டராக இருந்தால் இங்கே என்ன வேணால் செய்ய முடியுது.
ம்.
இவ்வளோ பெரிய எதிர்கட்சி அதிமுக, நல்லா புரிஞ்சுங்க, இந்த ஒத்த விஷயத்துக்கு தான் ஒட்டுமொத்த கட்சியும் ஒன்று சேர்ந்திருக்கு. திமுக கூட்டணியை தவிர்த்து விட்டு வாங்க, 5 மிக முக்கியமான 5 கட்சியும் ஒரே நேர்கோட்டில் ஒன்று சேர்ந்திருக்கு.
ம்.
யாருக்காக? பாதிக்கப்பட்ட அந்த பெண் பிள்ளைக்கு நீதி கிடைக்க வேண்டும். இது போல வேற எந்த பெண்ணுக்கும் எதுவும் நடந்து விடக்கூடாதுன்றதான் நோக்கம். ஏன்னா இன்னைக்கு மெத்து விவகாரம் தலைவிரிச்சு ஆடுது. நேற்று 2 பேரை கைது பண்ணிருக்காங்க, அரும்பாக்கம் காவல் நிலையத்தில் இருக்கிறாங்க. 5 துப்பாக்கி வச்சிருக்காங்க கையில.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு எந்த அளவுக்கு நாடு நாசமாக போய் கொண்டு இருக்குன்ட்டு. அப்போ பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு உறுதி செய்யணும்னாக்கா திமுக கார மாதிரி நீ அம்மாக்கு 1000 பொண்ணுக்கு 1000 ரகசியமா பாய் ஃப்ரெண்டு வச்சுக்க, நாய் கறி திங்கிறவன் கோமுத்ரா மேட்ரு, இந்த நாயை தூக்கி வெளியில போடுன்னுலாம் பேசிட்டு இருக்க முடியாது. இந்த பிள்ளைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் இறங்கி கொண்டே இருக்கிறார்கள். இவ்வளவு கட்சி போராடுச்சு சார், என்ன நியாயம் கிடைச்சிருக்கு சொல்லுங்க? என் ரிசல்ட்?
அவர் தான் கைது செய்யப்பட்டார்ல.
அவன் தான் பிரச்சனை இல்லையா, அவன் சின்ன மாமா, கார்ல வந்தவன் பெரிய மாமா, இவன் கூட வந்த இன்னொரு மாமா எங்க, இவனுங்கெல்லாம் சேர்ந்து யாருக்கு மாமா வேலை பார்த்தானுங்க, யார் அந்த சாருன்றதானே இப்ப கேள்வி.
இல்ல, புலன் விசாரணை போயிட்டு இருக்குது. புலன் விசாரணை போயிட்டு இருக்கு. அதற்கான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன பார்ட் 2வா?
அப்படி இருக்கும்போது நம்மளே ஒரு முன்முடிவுக்கு வரோமா இன்னொரு ஆள் இருக்கிறாங்கன்னு.
புலன் விசாரணை பார்ட் 2வா சார்? புலன் விசாரணை பார்ட் 2வான்னு கேட்குறேன். என்ன புலன் விசாரணை போகுது எனக்கு புரியல சார். கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்னு சொல்லுவாங்க.
தேசிய மகளிர் ஆணையம் விசாரணை பண்ணி ரிப்போர்ட் கொண்டு போயிருக்காங்க.
ரொம்ப லேட்டாக வந்துச்சு சார். தேசிய மகளிர் ஆணையம் எனக்கு பிரச்சனை கிடையாது.
ம்.
நான் கேட்குறேன், தேசிய மகளிர் ஆணையம் உள்ளே வர வேண்டிய அவசியம் இருக்கா? காவல்துறை சரியாக செயல்பட்டிருந்தால் தமிழ்நாடு காவல்துறையை விட தேசிய மகளிர் ஆணையம் வந்து செஞ்சிட முடியுமா?
என்ன? ம். ம்.
குஷ்புக்கு பொங்கின தேசிய ஆணையம் தானே சொல்றீங்க நீங்க.
ம். ம்.
தேசிய மகளிர் ஆணையம் அவங்க தானே சார்? நான் அவங்கள கேட்கல. தமிழ்நாட்டு காவல்துறையை தாண்டி ஒரு காவல்துறை சிறப்பாக செயல்பட முடியுமா?
சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.
ம்
முதற்கட்ட தகவல் அறிக்கையிலே சிறந்த நிவாரணம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாரு.
that's the பாயிண்ட்.
புரிஞ்சுங்களா?
அப்படிங்கும்போது பேர் என்ன?
சிறந்த நிவாரணம் கொடுத்துருக்காங்களாம். எப்படி இதை நீங்க எப்படி புரிஞ்சுப்பீங்க?
ம்.
இதே மாதிரி பைத்தியக்காரத்தனம் ஒரு ஏற்கனவே ஒரு ஆள் ஒரு மேட்ரு பேசினா நம்ம பேசியிருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு நிகழ்ச்சி நடந்த பொழுது, கரெக்டுங்களா?
ம். ம்.
அங்க நிகழ்ச்சி நடந்திருக்கு. இங்க இவர் என்ன சொல்லியிருக்காரு? என்ன சார் சொன்னார்? இப்ப நிவாரணம் கொடுத்துருக்காங்க.
நிவாரணம்.
என்ன நிவாரணம் கொடுத்தீங்க?
ம். கால் உடைச்சிருக்கிறதா சொல்றாரு.
கால் உடைஞ்சது நிவாரணமா?
ம்.
சரி, உடஞ்ச காலுக்கான எக்ஸ்ரே வெளியிடுங்க பார்ப்போம்.
ம்.
வெளியிட தயாரா சார்? நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். அந்த ஒரு நபர் தனிநபர் போய் அந்த பெண்ணை மிரட்டலை, அடிக்கலை, பாலியல் வன்புணர்வு செய்யலை, வீடியோ எடுக்கலை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சரி, அதை தாண்டி இந்த காவல்துறை முனைப்பாக என்ன செஞ்சிருக்கணும்? சிபிஐக்கு ஒரு வழக்கு மாற்றப்பட்டுட்டா வெக்கம் இல்லாமல் தமிழ்நாடுக்கு அரசாங்கம் நீங்கள் எங்கே போறீங்க, சிபிஐக்கு கொடுக்காதீங்க. கள்ளக்குறிச்சி மரணத்து, கள்ளக்குறிச்சி கள்ளசாரி மரத்தில் கேட்டீங்கல்ல, அப்போ நீங்களே துரித நடவடிக்கை எடுத்து இவன் தான் அந்த பொறுக்கி, இவன் தான் அக்யூஸ்டு, காவல்துறை கைது பண்ணிச்சு, திராவிட மாடல் பார்த்துக்குன்னு சொல்லியிருக்கணும்ல. எதுக்காக இவ்வளவு மடைமாற்றக்கூடிய வேலை உங்களுக்கு தேவைப்படுகிறது?
ம்.
அந்த சின்ன மாமாவும் பெரிய மாமாவும் சேர்ந்து எந்த மாமாவுக்கு வேலை செஞ்சாங்கன்னு தெரியலன்றதுனால அந்த மாமாக்கெல்லாம் வெளியில் வந்துருவாங்கன்றதான் இப்போ பிரச்சனையே.
ம்.
புரியுதுங்களா? நீங்கள் அதுக்காக யாரோ சீனியர் மோஸ்ட்லாம் யோசிச்சு பார்க்கக்கூடாது. யாரை யாரை மாமான்னு கூப்பிட்றாங்களா கனெக்ட் பண்ணி பார்க்கக்கூடாது.
ம்.
இங்கே யதார்த்தம் இதுதான். இப்போ பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பு இருக்கானா? இல்லை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.